Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது சுடப்பட்டார். இவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்கள் பல தடவைகள் வெடித்து முழங்கின. இவர் பென்சில்வேனியாவினுடைய வடகிழக்கு பகுதியில் அமைந்திருக்கின்ற புட்லர் என்கின்ற நகரத்தில் பேசிக்கொண்டு இருந்த பொழுது இந்த புல்லட் அவர் மீது பாய்ந்திருக்கின்றது. துப்பாக்கி தாரி அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினரினால் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் இவரை சுட்ட பொழுது அருகில் இன்னொருவர் மரணமடைந்ததாகவும் மேலும் ஒரு பொதுமகன் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஒருவருடைய நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கி தாரி எதற்காக தாக்குதலை நடத்தினார், அவருடைய அரசியல் பின்னணி என்ன, நோக்கம் என்ன என்பது இன்னமும் தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவினர் விசாரணைகளுக்காக அந்த இடத்திற்கு இப்பொழுது விரைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இதை வன்மையாக கண்டித்ததுடன் அமெரிக்க வரலாற்றில் இத்தகைய அரசியல் படுகொலைகளுக்கு கடுகளவும் இடம் கிடையாது என்றும் அதற்கு தாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தப்பியது மகிழ்ச்சி என்றும் அதேவேளை அவரை காப்பாற்றுவதில் ஈடுபட்ட படை பிரிவினருக்கும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் தன்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரத்யேக தேர்தல் பிரச்சார செயலாளர் ஸ்டெபன் சவுங் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவை காப்பாற்றுகின்ற தன்னுடைய தந்தையாரனுடைய போராட்டம் தொடரும் என்று தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சுடப்பட்டவுடன் சொற்ப நேரத்தில் கீழே விழுந்தார். அவர் தன்னுடைய சப்பாத்து எங்கே என்று கேட்டவுடன் உடனடியாக அவர் தூக்கி செல்லப்பட்டார். பாதுகாப்பு படையினர் விரைவாக செயற்பட்ட காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் காப்பாற்றப்பட்டார். ஆனாலும் கூட துப்பாக்கி பிரயோகம் நடைபெறும் அளவிற்கு பாதுகாப்பு ஓட்டை இருந்திருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. இது குறித்த விசாரணைகள் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா உடனடியாக கண்டனங்களை தெரிவித்ததுடன் அரசியல் படுகொலைகள், அரசியல் வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடம் என்பதே கிடையாது என்று ஜோ பைடன் பாணியில் தெரிவித்தார். இதுபோல முன்னாள் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன், அவருடைய பாரியார் ஹில்லரி கிளின்டன் ஆகியோரும் இந்த வன்முறையான செயலை கண்டித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா முழுவதும் இந்த கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது நடைபெற்ற இந்த தாக்குதலுக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முன்னாள் அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அதே கட்சியைச் சேர்ந்த ரேகன் அவர்கள் ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் வாஷிங்டன் டிசியில் வருகின்ற பொழுது வெகு தொலைவில் இருந்து ஸ்னைப்பர் மூலம் அவர் தாக்கப்பட்டார். இந்த ஸ்னைப்பர் தாக்குதலில் அவர் படுகாயமடைந்து உயிர் பிழைத்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜான் எப் கென்னடி சுடப்பட்ட சம்பவம் அமெரிக்க அரசியல் வரலாற்றில் இன்று வரை ஓய்ந்த பாடாக இல்லை. துப்பாக்கி கலாச்சாரங்கள் நிறைந்த நுளம்புகள் போல துப்பாக்கிகள் பறந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவில் எந்த இடத்தில் எந்த நேரம் யார் துப்பாக்கியை தூக்குவார்கள் என்பது தெரியாத அளவிற்கு அமெரிக்காவினுடைய ரைபிள் குழு வர்த்தகத்தை நடத்துவதும் அதில் ரிப்பப்ளிக்கன் கட்சியைச் சேர்ந்தவர்கள் முக்கிய பாத்திரம் வகித்துக் கொண்டு இருப்பதும் அமெரிக்காவில் துப்பாக்கி சூட்டு கொலைகள் என்பது ஒரு போரின் கொலையை விட மிகப்பெரிய கொலைகளாக தொடர்ந்தும் இருந்து வருவதும் அது மீளாத்துயராக இருப்பதும் தடுக்க முடியாமல் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தாக்குதலை நடத்தி கொல்லப்பட்ட குற்றவாளி டொனால்ட் ட்ரம்பிற்கு மிகவும் அருகில் தான் நின்றிருக்கின்றார் என்ற காரணத்தினால் இவர் எப்படி இந்த இடத்திற்கு துப்பாக்கியுடன் வந்தார் என்பது தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இன்று நாட்டு மக்களுக்கு இது தொடர்பாக உரையாற்ற இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் நலமாக இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகளுக்காக எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு விரைந்திருக்கின்ற காரணத்தினாலும் அமெரிக்காவில் இப்பொழுது இரவு நேரமாக இருப்பதனாலும் மேலதிக தகவல்கள் வரவில்லை. சொற்ப நேரத்தில் வரும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக அதிகாலை நேரத்தில் காகங்கள் கரைகின்ற வாகனங்கள் விழித்துக் கொண்ட யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.